நமஸ்கார் நமஸ்கார் நமஸ்கார். சக்தி உறவே, சக்தி பீடம் மறக்க மாட்டேன். நன்றி நன்றி நன்றி. மீண்டும் இன்றைய தினத்தில் வந்ததுக்கு நன்றி. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கிறோன்னா, ஒரு வீட்டில் பாட்டு போட்டிருந்தாங்க, அதான் வீட்டில் போட்டிருந்தேன். வாங்க தங்கச்சி, வணக்கம்மா வணக்கம்மா. சேனல் இருக்கிற உறவுகள் எங்களுக்கு சேனல் இருக்கிறது என்று நீங்களே கூறிக்கொள்ளுங்கள், ஓகேவா? ஏனென்றால் ஒருவருக்கு சேனல் இருக்கிறது என்று கூறி ஒருவருக்கு நான் மறந்துவிட்டால் அது தவறாக விடும். அதனால் இருக்கிற உறவுகள் நீங்கள் பேசிக்கொள்ளுங்கள். தேங்க்யூமா லக்ஷ்மி, thank you. சக்தி பீடம், அருமை அருமை அருமை. மீண்டும் ஒரு வணக்கம் கொடுத்துருக்கிறீங்க, மிக மகிழ்ச்சி.
அவங்களுக்கு தெரியாதா? அல்ல நம்ம பேர்ல தப்பு தப்பா எழுதுது. ஒருத்தர் யாருக்குமே எழுத வராது, நம்ம பேர் யாருக்குமே எழுத வராது. அல்லாம வீட்டு நம்பர் தப்பா போடுது, சிக்கு ஜி ஈ போடுது.
வாங்க நந்தகுமார் ஐயா, நந்தகுமார் அவர்களே, இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் Colachel பகுதி, சரிங்களா? Colachel பகுதி. என் வீட்டிலிருந்து கடற்கரைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் ஒரு கிராமத்தின் வழியாக, ஓகேவா? நீங்கள் எங்கிருந்து என்னுடைய லைவை பார்க்கிறீர்கள் அதையும் தெரியப்படுத்துங்கள், சரிங்களா? சபானா சுந்தர் RMK. அந்த சபானா சுந்தர் வந்து என்னுடைய மருமகள், சரியா? எங்கள் ரிலேட்டிவ். அவங்க கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணம் கோடு என்ற பகுதியை சேர்ந்தவர், ஓகேங்களா? நந்தகுமார் கேட்டீங்க, நானும் பதில் பதிவு சொன்னேன். இனி நீங்கள் தான் பேசணும், வாங்க பேசுவோம். இன்று காலையில் ஒரு 5:30 to 6 செம மழை.
எங்கள் கிராமப்புற சாலை எப்படி இருக்குது? பெரிய வீடுகள், சின்ன வீடுகள், எல்லா வீடுகளும் இந்த பாதையில் இருக்குது. வாங்க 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 சந்தோஷ், வணக்கம் வணக்கம் வணக்கம். 88 பாயிண்ட் சார்ஜர் இருக்கிறது. அதனால் குறைந்தது ஒரு 2 மணி நேரம் லைவ் கொடுக்கலாம். சரியா? வந்த உறவுகளுக்கு நன்றி நன்றி நன்றி. இன்றைய தினத்தில் லைக்கு போட்ட உறவுகளுக்கும் நன்றி. எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க பாப்போம். சந்தோஷ் 1, RMK 2, Nandakumar 3, சக்தி 4, அமுஜி 5, சுந்தர் 6. 6 உறவுகளும் எனக்கு லைக் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுக்கு நன்றி கூட. சரியா? அம்மு, என் மருமகன் வேலைக்கு போயிட்டா அப்படியா? கலாய்ப்போம், கவலையை மறப்போம். வாங்க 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 வாங்க. சிறப்பான ஒரு ஐடி, நல்லா இருக்குது. சிறப்பான ஒரு ஐடி. இது ஒரு சாதா புல் தரை தான், ஆனாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குல்ல.